sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை, ஆடி அமாவாசை. இந்த நாளுக்கான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். கிரகநிலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் குறிப்பிட்டு இந்த வருடம் ஆடி அமாவாசை வந்து ஒரு காலசர்ப்ப தோஷமாக இருக்கு. ஸோ ஜென்ரலி கிரகநிலைகள் இப்படி இருக்கும் பொழுது, அதுவும் இன்னைக்கு சந்திராஷ்டமம் வந்து கேட்டை மூலம் நட்சத்திரத்திற்கு, ஆஹ் உலகத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒரு பெரிய பேரிழவு இல்லைன்னா இயற்கையில் இடர்பாடுகள் அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஆஹ் இது வந்து இப்ப நம்ம ஆடி அமாவாசை அன்னைக்கு தான் இது நடக்கணும்னு இல்லை, இதுக்கு முன்னாடியும் நடந்திருக்கலாம், இதுக்கு பிறகு பிறகும் இருக்கும். ஸோ இந்த ஜூலை இருபத்தி எட்டு வரைக்கும் கிரக நிலைகளினுடைய அமைப்பு நல்லா இல்லை. இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய் மாற்றம் இருக்கு. அதற்கு மேல் நமக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இறைவனை வேண்டிக் கொள்ளலாம், எந்த விதமான இடர்பாடும் எங்கேயும் இருக்கக்கூடாது அப்படின்னு. மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். சந்திரன் வந்து மாறிட்டாரு. ஸோ நாலாம் இடத்தில் சூரியனும் சந்திரனும், ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் கேது. இப்படிப்பட்ட ஒரு கிரக சஞ்சாரங்கள்ல வந்து ஆஹ் இந்த அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ ஜூபிட்டர் அண்ட் மெர்க்குரி, அதாவது குரு புதன், அதற்கு கீழே சூரியன் சந்திரன், அதற்கு கீழே செவ்வாய் கேது. ஸோ இந்த அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலி ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொடுக்கும். இது வந்து வெதர் கண்டிஷன்ல இருக்கலாம், இல்லை கிளைமேட்டிக் சேஞ்சஸ், குளோபல் வார்மிங்னால நிறைய இடங்கள்ல வெயில் அதிகமாக இருக்கலாம். ஸோ நமக்கு ராசிநாதன் செவ்வாய் வந்து கேதுவோட சேர்ந்து ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார் மேஷராசி அன்பர்களுக்கு. ஜென்ரலாவே இந்த மாதிரியான கிரக அமைப்புகள்ல நம்ம ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது மட்டுமல்லாமல் ஆஹ் சில முக்கியமான விஷயங்கள் நம்ம முடிவு பண்றது, இல்லை ஏதாவது ஒரு வீடு வாங்க போறோம், கடன் வாங்க போறோம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. ஆடி அமாவாசையான இன்று அன்னதானங்கள் செய்யலாம். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு கொஞ்சம் ஆஹ் தயக்கமான நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒண்ணு நம்ம ஒரு வேலை பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனா என்ன பண்ணணும்னு தெரியலையே அப்படின்னு கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். இல்லை நமக்கு வந்து சில நேரத்தில் மறதி ஏற்படலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நிதானம் தேவை. ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலேயே தான் இருக்காரு. ஆனால் சந்திரன் சூரியனுடன் சேர்ந்து மூன்றாம் இடத்தில் ஒரு அமாவாசை திதியில் இருப்பதனால் இன்றைய நாளில் ரிஷபராசி நேயர்கள் எடுக்கக்கூடிய முடிவில் நிதானம் தேவை. இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது.
மிதுன ராசி நேயர்கள், ராசியில புதனும் குருவும் இருக்காங்க, ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஸோ இந்த நாள் வந்து மிதுன ராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நாள். இரண்டாம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகமுடன் அமைந்திருக்கிறார்கள் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதனால எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். ஆஹ் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும், ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. கடகராசி அன்பர்கள், சந்திரன் சூரியனுடன் இருப்பதனால் இன்று சிவ வழிபாடு முக்கியம். இன்றைய நாளில் நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேற குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்யலாம். இந்த சந்திர பகவான் சூரியனுடன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறார். ஸோ மூன்று கிரகம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன், புதன், சந்திரன் மூணு அவங்களுடைய சொந்த வீட்டுல இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் அற்புதமான நாளாக அமையும் கடகராசி அன்பர்களுக்கு. நீங்க என்ன காரியங்கள் ஒரு முக்கியமான விஷயம் பண்ணணும்னா இன்னைக்கு மாலை நேரத்தில் தொடங்குறது நல்லது. சிம்மராசிக்காரர்கள், ராசியில செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் இருக்கு. ஸோ இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசிநாதன் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன கவலைகள், இல்ல தேவையில்லாத மற்றவங்களுக்காக நம்ம வந்து பிரச்சனைகளை எடுத்து செய்வது, இது எல்லாம் மன உறுத்தல்கள், மன வேதனைகள் அவ்வப்போது வந்து போகும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று சில தூக்கமின்மை அப்படிங்கிறதும் சில பிரச்சனைகள் வரும். அதனால காலை வேளையிலேயே குலதெய்வ பிரார்த்தனையும் விநாயகரையும் வழிபாடு செய்ய இன்று எடுத்த காரியங்கள் வெற்றியடையும். கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. இந்த ஆடி அமாவாசையில் உங்களுடைய குலதெய்வத்தாவினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனும் குருவும் கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். அதே போல வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு லாபகரமான நாளாக அமைகிறது. மனதில் இருக்கக்கூடிய குறைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். பிள்ளைகளால் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய மன பாரங்கள் தீர விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக பல நன்மைகள் நடக்கவும் வாய்ப்புகள் உண்டு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு அலைச்சல்களும் மற்றும் வெளியூர் பிரயாணங்களும் காத்திருக்கிறது. உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறக்கூடிய நாளாகவும் இருக்கும்.
விருச்சிக ராசி அன்பர்கள், கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இன்று சற்று எதிலேயும் கவனமாக இருக்கலாம். ஆடி அமாவாசையான இன்று உங்களுக்கு பல மாதங்களுக்கு பிறகு சில நண்பர்களை சந்திப்பது பிரச்சனைகளை கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கல், தேவையில்லாத வாக்குவாதங்கள், இது மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்கலாம். இன்று மாலை நேரத்தில் மன சஞ்சலங்களும் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வந்து போகும். தனுசு ராசிக்காரர்கள், மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மூலம் நட்சத்திரக்காரர்கள் இன்று சந்திர பகவான் சூரியனுடன் சேர்ந்திருப்பது மாலை நேரத்திற்கு பிறகு சற்று மன சஞ்சலங்களை கொடுக்கும். முக்கிய நபர்களை சந்தித்து சில ஆலோசனைகளை பெறலாம். வீடு விற்க விற்பது மற்றும் வாங்கக்கூடிய விஷயங்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் நண்பர்கள் மூலமாக தீரும். மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை சேரும். கணவன் மனைவி உறவு திருப்திகரமாக இருக்கும். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல செய்திகளும் வரும். பதவி உயர்வோ சம்பள உயர்வோ வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பொது சேவையில் ஈடுபடுவதும் மற்றும் பொது சேவையில் ஈடுபட்டு மனதிற்கு திருப்தியும் உங்களுக்கு உண்டு. இன்று பிறரால் உங்களுக்கு புகழ் சேரும். கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் முடியும். ஆறாம் இடத்தில் சந்திரன் சூரியனுடன் இருப்பதனால் இன்று செலவுகளும் அதிகமாகவே இருக்கும். பிறரிடத்தில் கொடுத்த கடன் பாக்கிகளை வசூல் செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சற்று மன சஞ்சலங்களை கொடுக்கலாம். ராசியில் ராகுவும் நாலாம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் ஐந்தாம் இடத்தில் புதன் குரு பகவானுடன் அமைந்திருக்கிறார். கும்பராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆடி அமாவாசையான இன்று அன்னதானங்கள் செய்து வஸ்திரதானங்களும் செய்யலாம். சிவன் அடியார்களுக்கு இன்றைய நாளில் தானங்கள் செய்வது புண்ணியங்களை தரும். மீனராசிக்காரர்கள், மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்தோஷமான நாளாக இருக்கும். ஆறாம் இடத்தில் செவ்வாய் கேதுவுடன் இருப்பதனால் கடன் பிரச்சனைகள், சின்ன சின்ன விஷயங்களில் மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். தனகாரகனாகிய செவ்வாய் கேதுவுடன் ஆறாம் இடத்தில் இருப்பதனால் பண விவகாரங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ஆடி அமாவாசையான இன்றைய நாளில் உங்களினுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கும். மீனராசிக்காரர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு.